வணக்கம் மக்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வெங்கடேஷ் வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அவங்களுக்கு ஞாபகம் வந்து திரும்புது. அதோட வந்து சண்முகத்திட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வைஜெயந்தி தான். வைஜெயந்திக்கும் உங்களுக்கும் என்ன பகை இருக்கும்னு அது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மாலதியை இந்த வேலைக்கு வர வச்சதே வந்து இந்த வைஜெயந்தி தான். அதுவும் இல்லாமல் மாலதியை கொன்னதும் வைஜெயந்தி தான் அப்படி வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க, டேய் புரிஞ்சுதா, இப்போ வீரா யாரு கூட வாழுதுன்னு நினைக்கிற அந்த கௌதம் கெட்டவன், அந்த வைஜெயந்தி உன் குடும்பத்தை பழிவாங்க தான் உன்னை க உன் தங்கச்சியை வந்து அவிய மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருக்கால, அப்போ அது எவ்வளோ பெரிய ஆள். அப்போனா அதெல்லாம் கம்பேர் பண்ண நேரம் சிவபாலன் மாதிரி ஒருத்தன் வந்து வீராவுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், புரியுதா அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சண்முகம் வந்து நேராக வந்து சிவபாலனுக்கிட்ட போய் வந்து மன்னிப்பு கேட்டு, நீ கண்டிப்பாக வந்து என் தங்கச்சி உனக்கு தாண்டா, நீ தான் எங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம வீராவை பிடிச்சி நம்ம சிவபாலனுக்கு கையை பிடிச்சி கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம சண்முகம், பரணி இவங்க எல்லாருமே வந்து ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு அவனுக்கு நினைவு திரும்பட்டு அந்த வெங்கடேஷுக்கு ஞாபகம் வரட்டும், அவன்கிட்ட இருந்து கண்டிப்பாக உண்மையை கறந்து எடுக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து காவல் இருக்க நேரம் கொஞ்ச நேரத்திலே வந்து உண்மையை சொல்ல வந்துடுறாங்க. அதோட முத்துப்பாண்டியெல்லாம் இவன் என்னது சொல்ல போகிறான் அப்படின்னு வந்து கேட்க கதை கூர்மையாக வைக்க நேரம் தான் நம்ம வெங்கடேஷ் வந்து சொல்கிறாங்க, அந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த வைஜெயந்தி தான். என்ன இப்போ துப்பாக்கியை வச்சு குருவை வச்சு சுட சொன்னதும் இந்த வைஜெயந்தி தான். ஆனால் உங்களுக்கெல்லாம் என்ன பகை அவங்க குடும்ப மேலே இருக்குன்னே தெரியாது. ஆனால் அந்த அறிவு வந்து பாவம் நிருபராதி. அந்த மாலதியை இந்த வேலைக்கு வர வச்சதும் அவ தான். எல்லா அப்ளிகேஷனையும் அவள் வந்து கேன்சல் பண்ணிக்கிட்டு இந்த மாலதிக்கு அப்ளிகேஷன் மட்டும் வந்து நம்ம ரத்னா கையில் கிடைக்கும்படி வச்சு இந்த வேலையில் ரத்னா வந்து மாலதியை எடுக்க வச்சதும் வந்து அந்த வைஜெயந்தி தான். ஏதோ ஒரு பெரிய பகை உங்கள் குடும்பத்துக்கும் அவங்க படு குடும்பத்துக்கும் இருக்கு. ஆனால் அது என்ன பகை அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து இவ தான். என்னை வந்து இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிப்பாட்டணும் அப்படி இப்படின்னு என்னையும் ரூட் பண்ணி என்னை மாற்றி விட்டதே இந்த வைஜெயந்தி தான். கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு என்னையும் வந்து குருவை வச்சு தீர்த்துக்கிட்ட முடிவு பண்ணிட்டா. அவள் எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் அவள் வந்து செய்யதவளும் பிராடுதனம். அவள் தான் எல்லாத்துக்குமே காரணம். உங்கள் குடும்பம் மேலே அவளுக்கு தீராத பகை ஒன்று இருக்குது, அதை முத கண்டுபிடி சண்முகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏலா நீ சொல்லதெல்லாம் உண்மையா? ஆமாம் சண்முகம், நீ என் உயிரையே இப்போ காப்பாற்றிருக்கா, உனக்கு உண்மை சொல்லாமல் நான் யாருக்கு சொல்ல போகிறேன்? எனக்கு ரத்னா மேலே வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் ஒரு ரத்னா வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அந்த வெங்கடேஷ் செத்து போயிட்டான். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ உனக்கு ஆதரவாக தான் நான் சொல்கிறேன், இப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து அந்த வைஜெயந்தி தான், புரிஞ்சுதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஏல அவளுக்கும் எனக்கும் எந்த ப-, பகை தான் இருக்க போகும், எனக்கு அதை பற்றி தான்டா தெரியல. ஆனால் எனக்கு ஏற்கனவே அந்த வைஜெயந்தி மேலே சந்தேகம் இருந்து, ஆனால் நல்ல வேளை கௌதம் வந்து அந்த என் தங்கச்சி வீரா கழுத்துல தாலி கட்டாம சிவபாலன் வந்து தாலி கெட்டது நன்மை தான் செய்திருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே வந்து நம்ம பரணி சொல்றாங்க, புரியுதாடா அந்த கௌதம் எவ்வளவு மோசம், அவங்க அம்மாவுக்காக பழி வாங்குறதுக்காக தான் வீராவை கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கான். ஆனா இப்போ புரிஞ்சுதா இந்த சிவபாலன் எவ்வளவு நல்லவன், அவன் வந்து அவ வாழ்க்கை அழியக்கூடாது, இந்த கௌதம் கெட்டவன் அப்படின்னு வந்து தெரிஞ்ச உடனே அவன் வாழ்க்கைய வந்து சி வீரா வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு தன்னோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கல. அவன் வந்து இவளை கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு தானே இருந்தா. அது பிறகு வீரா வாழ்க்கைக்காக தான் தன்னோட வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கான். அப்படிப்பட்ட ஒருத்தனை நீ வந்து என்னடா அடி அடி நீ அடிச்சு துரத்தி விட்டல, இப்ப எல்லாம் உன் மரமண்டைக்கு புரியுதா? நான் எத்தனை வாட்டி சொன்னேன் சிவபாலன் நல்லவே நல்லவேன்னு சொல்ல சொல்ல நீ கேட்கல, இப்ப மாது புரிஞ்சுதா அப்படின்னு வந்து கேட்கங்க. ஆமா பரணி, நான் தப்பு பண்ணிட்டேன், இப்பவே சிவபாலனை கேட்டு நான் வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் எனக்கு வந்து என் ஆத்திரம் கோபம் எல்லாமே வந்து அதிலே அப்படியே மாண்டு போகணும். நான் சிவபாலன்கிட்ட மன்னிப்பு கேட்டு வீராவுக்கு கையை சிவபாலனுக்கிட்ட படிச்சு கொடுத்து, இவன் தாண்டா உன் வாழ்க்கை, இனி நீ இவனு கூட தான் வாழ போறோம், இவனை மாதிரி ஒரு நல்லவன் தேடி பிடிச்சாலும் உனக்கு கிடைக்காது, ஆனா இந்த கல்யாணம் இந்த கௌதம் கூட நடக்காம இவனு கூட நடந்தது நல்லதுக்கு தான் அப்படின்னு வந்து வீராவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம சண்முகம். அதோட வந்து வீராவை கூப்பிடுறாங்க, இங்க வாழ அப்படின்னு வந்து வீராவுக்கு ஃபோனை போட்டு வர வைக்காங்க. என்னென்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு விஷயம் உனக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி நான் வாரேன் அப்படின்னு வந்து வாராங்க. வந்த உடனே நம்ம சிவபாலனை வச்சு சொல்றாங்க. சிவபாலனுக்கும் ஃபோனை போட்டு நம்ம சண்முகம் வர வச்சுறாங்க. அதோட என்னென்ன எதுக்காக இப்போ இவனை கூட்டி வச்சுட்டு என்னையும் கூட்டி வச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் சிவபாலனுக்கு கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம சண்முகம். இந்த பாருப்பா, நடந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து வைஜெயந்தி காரணம்னு எனக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் அறிவுக்கு மேலே அந்த கொலைப்பழி உள்ளதுக்கு முழு காரணம் வைஜெயந்தி தான், மாலதியை கொன்னதும் அவங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்னன்னே சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நம்ம குடும்பத்துக்கு அவளுக்கும் ஏதோ ஒரு பகை இருக்குது, அதை காரணம் காட்டி தான் உன்னை அவங்க பையன் கௌதமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா. இப்போ அந்த வெங்கடேஷை கொல்ல பார்த்தா வெங்கடேஷ் வந்து துப்பாக்கி வந்து சுட்டு எனக்கு நான் தான் காப்பாற்றி கடைசியில் இப்போ உங்கள் பரணி தான் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவன் குணமாவி அவன் உண்மையை சொன்ன போதான் தெரிஞ்சுது நடந்த பிரச்சனைகள்லாம் காரணம் அந்த வைஜெயந்தி தான். அப்போ அவன் தவறானவன் தான், இந்த கவு கௌதம் வந்து மோசமானவன், ஆனால் இந்த சிவபாலன் சொக்க தங்க உன்னை நல்லாவே பார்த்துக்கிடுவான் வீரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் உன் ஆசைப்படியே உன் வீட்டுக்கு வீராவை கூட்டிட்டு போல அப்படின்னு வந்து கையை பிடிச்சி கொடுக்குறாங்கங்க நம்ம சண்முகம்.